ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தோறும் சாயப்பா நமக்கு செய்கின்ற அற்புத லீலைகளை தான் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம்ல. இது வரைக்கும் வசந்த அம்மாவுடைய வாழ்க்கையில பாபா எப்படி வந்தார், அம்மா சச்சரித புத்தகம் அதாவது ஷீரடி தெய்வம் புத்தகம் எப்படி எழுதுனாங்க அப்படின்றத ஒரு சூப்பரான வீடியோ பதிவு வந்து நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். எல்லாருமே இன்னும் கூட ஒரு சிலர் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் 5 எபிசோட்க்கு மேலே போயிருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க, பிளேலிஸ்ட்ல போட்டு வச்சிருக்கேன். கடந்த வாரம் சென்ற வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சச்சரித வழிபாடை பற்றி பார்த்தோம். பாபா வாழ்ந்து கொண்டு இருக்கும் சச்சரித புத்தகத்தின் வழிபாடை தான் வந்து பார்த்தோம். அதுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ். எல்லாருமே வந்து இந்த பூஜையை நான் இன்னைக்கே செய்தாகணும், இந்த பூஜையை நான் எப்போ செய்ய போகிறேன் அப்படின்னு எல்லாரும் ஆவலோடு இருக்கிறதா வந்து எனக்கு மெசேஜ்லாம் பண்ணியிருந்தீங்க. அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாபாவை நீங்கள் எல்லாருமே ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே இனிமேல் வெற்றி தான், வெற்றி மேலே வெற்றி தான். நானும் வந்து இன்னைக்கு வியாழக்கிழமைன்றதால பாபாவுக்கு அழகாக ஆரத்தி எடுத்து, அதுவும் சச்சரித புத்தகத்துக்கு பூவெல்லாம் போட்டு ஆரத்தி எடுத்து சூப்பராக வந்து பூஜையை முடிச்சிட்டேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சாய் மகிமா சேனலில் சச்சரித வழிபாடு பாடல் அம்மா எழுதிய சச்சரித வழிபாட்டுக்கான ஒரு பாடல் இருக்குது, சாய் மகிமா சேனலில் இருக்குது. நீங்கள் எல்லாரும் அந்த பாடலை வந்து ஒலிக்க விட்டுட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாடல் வந்து கேட்டுட்டு எல்லாருமே எனக்கு என்ன சொன்னீங்கன்னா, அற்புதமாக இருக்குது, மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குமா அப்படின்னு. நீங்கள் உண்மையாகவே அப்படி கேட்டால் அப்படியே மெய் மறந்து போயிடலாம். அவ்வளோ அருமையாக வந்து அம்மா எழுதியிருக்காங்க, இசையமைத்திருக்காங்க. அருமையான குரல். அந்த குரல் வளத்தை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். ஐயா ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க. இனிமேல் நம்ம சச்சரித புத்தகம் வழிபாடு செய்து அழகாக அந்த பாடலை ஓட விட்டுட்டு நம்ம வந்து பூஜையை ரொம்ப எளிமையான முறையில் நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, பூ கொண்டு அர்ச்சனை பண்ண போகிறோம். அந்த பாடல் வரிகளை கேட்டுக்கிட்டே நம்ம வந்து சூப்பராக பூஜை பண்ணி முடிச்சிடலாம். எல்லாரும் தவறாமல் பண்ணுங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறேன், எனக்கு ஏதாவது பதில் கொடுங்க பாபா, இதுலேருந்து நான் எப்படி வெளியே வர போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பாபா கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் சச்சரித புக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகான பதில் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. சரிங்களா? நீங்கள் அற்புத மாயங்கள் செய்துட்டு இருக்கிற அந்த சச்சரித புத்தகத்துக்கு தொடர்ந்து வாரந்தோறும் வந்து நீங்கள் பூஜை பண்ணுங்க. இன்று ரொம்ப சிறப்பான ஒரு நாள், அதாவது குருவுக்கே உரிதான ஒரு நாள்னா வியாழக்கிழமை. அதுவும் வியாழக்கிழமை பௌர்ணமி. வியாழக்கிழமையன்று பௌர்ணமி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இன்று நீங்கள் இந்த பூஜையை செய்தீங்க அப்படின்னா இன்னும் கூடுதல் இரட்டிப்பு பலன் வந்து நமக்கு. கூடுதலாக இன்னும் ஒரு தகவல் சொல்லட்டுமா? எல்லாருக்குமே வந்து உதினா ரொம்ப பிடிக்கும். பாபாவுடைய உதினா ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் வந்து கிடைக்காது. அது வந்து என்ன அருமருந்து, பிரசாதம் மாதிரி என்ன தருவாங்க, ஒரு பேக்கெட், சின்ன பேக்கெட் அவ்வளோதான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த உதியை நம்ம வீட்டிலேயே எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிடலாம் பாபாவோட முழு ஆசீர்வாதத்தோட அப்படின்னா, இன்னைக்கு வியாழக்கிழமையில பௌர்ணமி மாலை நேரத்தில் ஒரு விபூதி பாக்கெட் வாங்கிக்கோங்க. பாபாவுக்கு 108 போற்றி உங்கள் வாயால் சொல்லி படிங்க. படித்து போயிட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். அப்படி உங்களுக்கு சொல்ல வரல ஓம் சாய்ராம் சொல்லுங்கள். இப்போலாம் வந்து யூடியூப்ல ரொம்ப அழகழகாக பாடல்லாம் வருது. பாபா 108 போற்றி சொல்லிட்டோம் பாபா அதுன்னு அழகாக வந்துடுது. அழகாக அதை போட்டுட்டு நீங்கள் பாபாவை நினச்சிக்கிட்டே நீங்கள் அர்ச்சனை பண்ணி அந்த அந்த விபூதியை எடுத்து அடிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த விபூதி தாங்க நமக்கு உதி.
அவருடைய மேனி தொட்டு வருகின்ற அந்த உதியானது நமக்கு உதியா மாறி நம்ம வீட்டில் காக்கும் தெய்வமாக வந்து எப்பயுமே செயல்படும். அதனால இன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள், முடிஞ்சால் அதை ட்ரை பண்ணுங்க. நானே இன்னைக்கு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் செஞ்சதுக்கப்புறம் வீடியோ பதிவு கொடுத்தா கண்டிப்பாக என்னை திட்டுவீங்கல்ல, நீங்கள் மட்டும் செய்கிறீங்க எனக்கு சொல்லவே இல்லைக்கா அப்படின்னு. அதனால தான் நான் முன்கூட்டியே சொல்கிறேன், முடிஞ்சால் இன்னைக்கு செய்யுங்க. ஏன்னா இதை நான் முன்கூட்டியே இப்போ சொல்லியிருக்கணும். நான் இப்போ தான் ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நானே யோசிக்கிறேன், இன்று வியாழக்கிழமை பௌர்ணமி, நம்ம எப்படி இதை மறந்தோ சொல்கிறதுக்கு அப்படின்னு நினச்சேன். ஸோ முடிஞ்சால் அந்த வீடியோ பதிவு பார்க்குற நீங்கள் இன்று இரவு வந்து செய்ய மறந்துடாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வேறு இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லலை, லைக் போடுங்கன்னு சொல்லலை. நீங்கள் வேறு என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. ஏன்னா அப்படியே இன்ட்ரெஸ்ட்டில் கேட்டுகிட்டே இருந்து அப்படியே போயிடுவீங்க. லைக் போடல தானே இது வரைக்கும், போய் லைக் போடுங்க. ஏன்னா நேற்றுக்கு லைவ் வீடியோ போட்டிருந்தேன் முருகருக்கு, அவ்வளோ பேர் வந்தீங்களே, யாராச்சும் லைக் போட்டிருந்தீங்களா? நான் ஏன் அந்த லைக்கு கேட்குறேன்னா அது இன்னொருத்தருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகுங்க, இன்னொருத்தர் பயனடைவாங்களே. நீங்களே சொல்கிறீங்க நல்ல பதிவு கொடுக்குறீங்கக்கா, நல்லா இருக்குது பூஜை எல்லாம்ன்றீங்களே, அது இன்னொருத்தர் போய் சென்றடையணும்னா நம்ம என்ன பண்ணணும்? லைக் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகும் அந்த வீடியோ. சரி, நம்ம ரொம்ப நேரம் பேச வேண்டாம், எல்லாம் லைக்லாம் போட்டாச்சுல. சரி வாங்க, இப்போ வந்து ஷீரடி தெய்வம் சத்திய வாக்கு இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்ப்போமா? ஆனால் இன்னைக்கு கொடுத்த சத்திய வாக்குல ஒரு மேஜிக் இருக்கு கண்டிப்பாக. என்னன்னா, போன வாரம் நான் வந்து படித்தேன்ல, நம்ம பூஜை எல்லாம் முடிச்சுட்டு ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி படித்தேன். அற்புதமாக கொடுத்துருந்தாரு, அதை பாராட்டாத ஆளே இல்லை. இவ்வளோ அழகான ஒரு பதில் வந்து கேட்ட உடனே கேட்ட மாத்திரத்தில் கொடுக்கறது இல்லை, ஏன்னா பாபா அப்படின்னு சொல்லலாம், அழகாக கொடுத்துருந்தார். நானும் என்ன பண்ணேன், உங்களுக்கு லைவ்ல காமிச்சிட்டு இருக்கிற ஒரு பரபரப்பில் என்ன பண்ணேன், ஓப்பன் பண்ணேன், எடுத்தேன், படித்தேன், சொன்னேன், மூடிட்டேன், மூடி வச்சுட்டேன். இப்போ நான் ரிட்டன் உங்களுக்கு சொல்லணும்ல, வீடியோ பதிவு எடிட் பண்ணும்போது அந்த பேஜ் என்னன்னு சொல்லணும், அதுக்கப்புறம் என்ன அத்தியாயம்னு சொல்லணும், சுத்தமாக தெரியல. எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன், டைமிங் ஆயிடுச்சு, 2 மணிக்கு போஸ்ட் பண்ண வேண்டியது ஆல்ரெடி 2:30 ஆயிடுச்சு, 2:30 கிட்ட ஆக போகுது. அந்த பேஜ் வந்து எனக்கு தெரியல. என் ஹஸ்பண்ட் என்னை திட்டுறாரு, நீ எடுத்த உடனே அத்தியாயம் என்னன்னு பார்க்கணும்ல, வீடியோ பதிவு கொடுக்க ரொம்ப லேட் ஆகுது, நீ ரொம்ப வந்து டைமிங்கை மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு திட்டிகிட்டே இருந்தார். அப்போ தான் என்ன நினச்சேன், பாபா கடலில் குண்டு ஊசியை போட்டுட்டு தேடுற மாதிரி நீங்கள் எந்த அருமையான ஒரு பதிகம் கொடுத்தீங்க, நான் படிச்சுட்டேன், ஆனால் அது எந்த அத்தியாயம் என்ன பேஜ் நம்பர் சுத்தமாக எனக்கு தெரியல, செஞ்சு எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருங்க பாபா, அந்த பேஜ் எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு முன்னாடி எடுத்து எடுத்து ஓப்பன் பண்ணி அந்த அளவெல்லாம் வச்சு பார்க்குறேன், சுத்தமாக எனக்கு தெரியல. அப்புறம் பாபா மனசார வேண்டிக்கிட்டு அந்த பேஜை ஓப்பன் பண்ணுறேங்க, அதே போல் கரெக்டாக எனக்கு அந்த பேஜை எடுத்து கொடுத்துட்டாருங்க. எவ்வளோ ஆச்சரியம் இல்லைங்க, எனக்கு ரொம்ப மெய் சிலிர்த்துட்டேன் நான் உண்மையாகவே. என் பாபாவை போய் கட்டி பிடிச்சிட்டேன் நான், ரொம்ப நன்றி சொன்னேன் நான் எனக்கு. ஆனால் அந்த பேஜை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். அதை ஏன் நான் இந்த அளவுக்கு பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது அந்த என்ன அத்தியாயம் தெரியுங்களா?
18 19, 18 கூட்டினா 9, 9 பாபாவுடைய லக்கி நம்பர் சொல்லலாம். 19 9 அதுவும் ஒரு லக்கி நம்பர். இந்த ரெண்டு அத்தியாயமும் சேர்ந்தா மாதிரி எவ்வளோ அற்புதமாக நமக்கு கொடுத்துருக்காரு. இதை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இதை முக்கியமாக வந்து மக்களுக்கு நம்ம சொல்லியே ஆகணுமே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, நம்ம அந்த வீடியோ பதிவில் விட்டுட்டோம், அதை பற்றி தெளிவாக சொல்லலை. அதனால் இந்த வீடியோ பதிவில் இன்றைக்கும் நம்ம ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கா அன்னைக்கு என்ன நமக்கு கொடுத்தாருன்றதை நான் பார்க்க போகிறேன். உங்களுக்கு படித்து சொல்கிறேன் பாருங்கள். 163 18 19 அத்தியாயம். பூஜையை முடிச்சுட்டு நம்ம கேட்குறோம், பாபா நம்ம எல்லாருக்கும் சேர்த்த மாதிரி நீங்கள் என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு,
பாபா காட்டிய ஆத்ம ஞானமடையும் வழிகள். எனது நிகழ்வுரை தனித்தன்மை வாய்ந்தவை. இக்கதையை நன்றாக நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆத்ம ஞானம் அடைய தியானம் இன்றியமையாதது. தியானத்தை முயற்சிக்க முயற்சிக்க நம் எண்ணங்கள் அமைதிப்படும். பற்றற்ற நிலையில் இருந்து கொண்டு அனைத்து உயிர்களிலும் பரவி நிற்கும் ஆண்டவனை தியானிங்கள். நம் மனம் ஒருநிலைப்படும். ஒருநிலைப்பட்ட நாம் நம் குறிக்கோளை எட்டுவோம்.
இவ்வளோ அழகாக நமக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. இன்னும் கூட அவருடைய மொழிகள் வந்து தொடருது. உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். அவர் கடவுளை அடைய தியானம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். தியானத்தை அடைந்தால் உன்னுடைய குறிக்கோளை நீ எட்டலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி எண்ணமானதும் எப்போவுமே எப்படி இருக்குமா, சுத்தமாக தூய்மையான தெளிந்த நீரோடை போல எப்போவுமே இருக்கும் அப்படின்றது தான் வந்து ரொம்ப அழகாக நமக்காக சொல்லியிருக்காரு. ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு எப்படி இருந்தது பார்த்தீங்களா? நான் ஷீரடி தெய்வம் புத்தகத்தை பற்றி சொன்னதும் எல்லாருக்குமே ஒரு ஆசை ஆர்வம் வந்துருச்சு. என்னன்னா, வசந்த அம்மாவுடைய நம்பர் நான் கொடுத்துட்டேன்றதுனால எல்லாரும் கான்டாக்ட் பண்ணி கேட்டு எல்லாருமே வாங்கியிருக்கீங்க. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் சாய் பதிகம் புத்தகம் அந்த புத்தகத்தோடு சேர்ந்து உதயம் சேர்த்து அம்மா வச்சு கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், என்ன உள்பட சொல்கிறாங்க, சச்சரிதத்தை தான் ரொம்ப மெயினாக நான் என்ன பண்ணிட்டேன், படிக்க ஆரம்பிச்சேனே தவிர இந்த சாய் பதிகத்தை நான் படிக்கவே இல்லை. இது ஏன் நான் படிக்கல அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நம்ம சச்சரிதம் முதல்ல ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சேன். இன்னொன்று இது படிக்க எனக்கு நேரம் இல்லையேன்றதுனாலே கொஞ்சம் ஓரமாகவே வைப்பேன். ஆனால் இதை எவ்வளோ அழகாக பாபா உணர்த்தியிருக்காரு தெரியுமா? இது எப்பேற்பட்ட ஒரு பதிகமாக வந்து பாபா உருவாக்கியிருக்காரு. இந்த பதிகம் உருவாக என்ன அதிசயம்லாம் பாபா புரிஞ்சாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சாய் பதிகமும் வசந்தா அம்மா தான் வந்து எழுதியிருந்தாங்க. நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க நான் சொன்னேன்ல. ஆனால் இது பதிகம், பதிகம்னா 10 பாடல்களை கொண்டது பதிகம்னு சொல்லுவாங்க. இந்த பாடல்களை அம்மா எப்படி எழுதுனாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போமா? வந்து ஷீரடி தெய்வம் புத்தகம்லாம் எழுதி முடிச்சு நல்லபடியாக அச்சிட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து அம்மா எழுதியிருந்தாங்க. நிறைய பேருக்கு முன்னாடி இந்த புத்தகம் வந்து சென்றிருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ கொடுக்குறவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போவும் வந்து அந்த பதிகம் வந்து காலி ஆயிடுச்சு, அச்சடிக்க கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னும் வரலன்றதுனால ஒரு சிலருக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து வேற ஒரு சின்ன புத்தகம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பதிகம் ஒரு சிலருக்கு வந்திருக்க வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அம்மா கேட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப அற்புதமான பதிகம். இந்த பதிகம் செய்த அற்புத லீலை என்னன்றதை நம்ம அடுத்த வாரம் தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த சாய் பதிகம் எப்படி உருவாகுச்சு, எப்படி எழுதுனாங்க அம்மான்றது இந்த வாரம் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிகத்தை சாய் மகிமா அவர்கள் தான் வந்து வெளியிட்டு இருக்காங்க. சூப்பரா ரொம்ப அருமையான குரல்லையும் இசையிலையும் வந்து இந்த பாடல் வெளிவந்திருக்கு. இந்த பாடல் வந்து இது வரைக்கும்
4 lakhs views போயிருக்குங்க. அந்த தம்ப்லைனை பார்த்ததும் இது உள்ளே போய் முதல்ல நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும்.
வரிகளை கேட்கும்போது இப்போ எப்படி சச்சரித வழிபாட்டுக்கு எல்லாரும் ஃபேன்ஸ் ஆயிட்டீங்களோ அந்த மாதிரி இந்த சாய் பதிகத்தையும் நீங்கள் தினமும் தொடர்ந்து தொடர்ந்து கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சாய் பதிகத்தை பற்றி ஒருத்தவங்க மனமுருகி என்னோட வாழ்க்கையில பண்ண அதிசயம் மட்டும் இல்லை, எனக்குள்ள பாபா எப்படி வந்து இறங்குறாரு, அவர்கிட்ட பாபா கிட்ட நம்ம எந்த அளவுக்கு நெருங்கி போக முடியும் அப்படின்றத இந்த பாடல் வந்து கொண்டு போய் வந்து சேர்த்துடுது. அவருடைய பாதத்துல நம்மளை கொண்டு போய் சேர்க்குது இந்த பாடல்னு ரொம்ப அருமையாக வாய்ஸ் மெசேஜ் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வாய்ஸோடு சேர்த்து இந்த பதிகத்தை வந்து வீடியோவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணா சாய் மகிமா சேனல் சொல்லியிருக்கேன்ல, அந்த சேனலை போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து இந்த பதிகம் வந்து எப்படி அம்மா எழுதுனாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். வசந்த அம்மா ஒரு முறை வந்து அவங்களுடைய உறவினர்களுடைய ஃபங்க்ஷன் வந்து அவங்க குலதெய்வம் கோவில் இருக்குன்னு சொன்ன இல்லையா, வைத்தீஸ்வரன் கோவில், அங்கே வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு அம்மாவை அழைச்சதுனால என்ன பண்ணுறாங்க, இவங்க குடும்பத்தோடு வந்து அந்த கோவிலுக்கு போகிறாங்க. அம்மாவுடைய குலதெய்வ கோவிலே அந்த ஃபங்க்ஷன் வச்சது ரொம்ப மகிழ்ச்சி அம்மாவுக்கு. அவங்க வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போனதுமே வந்து வைத்தீஸ்வர பகவானுடைய அஷ்டகம் வந்து ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. இவங்க வந்து இது வரைக்கும் நம்ம குலதெய்வத்தோடைய அஷ்டகம் வந்து கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி அதை காதார கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அது முடிஞ்சதும் தையல் நாயகி அம்மாவுடைய பதிகம் வந்து ஓடி இருக்கு. அதையும் வந்து அம்மா கேட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக அற்புதமான வரிகள் கொடுத்து பதிகம் கொடுத்துருக்காங்க, நம்ம குலதெய்வத்தோட பாடலை நம்ம இவ்வளோ நாள் வந்து கேட்கலையே ஆனால் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து அந்த பாடலை ரசிச்சிருக்காங்க. ஃபங்க்ஷன் வந்து இன்னும் முடியல, கோவிலில் தான் இருக்காங்க அம்மா. கொஞ்ச நேரம் இருக்கும் இல்லையா ஃபங்க்ஷன் முடிகிறதுக்கு. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் தூரமாக தள்ளி வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, சாதாரணமாக ஃபோனை எடுக்கிறாங்க. ஃபோனை எடுத்து யூடியூபை ஓப்பன் பண்ண செகண்டே பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் அஷ்டகம் அப்படின்னு வந்து நிற்குது. என்ன இது, நம்ம யூடியூப்ல போகணும், பேர் டைப் படிக்கணும், இதெல்லாம் பண்ணாதானே வரும், இதெல்லாம் பண்ணாதானே வரும். அப்படி இருக்கும்போது எடுத்ததுமே நேராக வைத்தீஸ்வரனுடைய அஷ்டகம் வருது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தையல் நாயகி பதிகம்னு வருது. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. சான்ஸே இல்லை, நான் டைப் பண்ணவே இல்லை, அங்கே கோவிலில் கேட்டோம் அவ்வளோதான், அதுக்கப்புறம் எப்படி இங்கே இந்த ஃபோனில் நம்ம டைப் பண்ணாமல் எதிர்க்க வந்து நிற்கும் அப்படின்னு ஒரே ஆச்சரியம் அம்மாவுக்கு.
ரெண்டாவது திரும்பவும் வந்து என்ன பண்ணாங்க, அஷ்டகத்தையும் கேட்குறாங்க, பதிகத்தையும் கேட்குறாங்க. கேட்டு முடிச்சதும் இந்த பதிகம் மட்டும் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு, அந்த வரிகள் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த பதிகத்தை நம்ம ஏன் இதே ராகத்துல பாபாவுக்காக ஒரு பதிகம் எழுதக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அம்மாவுக்கு வந்திருக்கு. குலதெய்வத்தோட பாட்டை கேட்டுட்டு பாபாவுக்கு எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அம்மாவுக்கு வந்திருக்கு. இந்த பாபாவுக்கு அற்புதமான வரிகள்லாம் போட்டு எழுதி பார்த்தா எப்படி இருக்கும் இதே ராகத்துல அப்படின்னு தோணியிருக்கு அம்மாவுக்கு. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் வந்து பாபா கிட்ட சொல்றாங்க. சொல்லிட்டு பாபா கிட்ட வந்து, பாபா உங்களுக்காக ஒரு பதிகம் எழுதணும்னு நினைக்கிறேன், என்னோட குலதெய்வத்துக்காக ஒரு பாட்டு இருந்துச்சு, அந்த பதிகம் அதே ராகத்துல உங்களுக்கு எழுதணும்னு நினைக்கிறேன், எனக்கு நல்ல அருமையான வார்த்தைகளை கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அம்மா வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, குலதெய்வத்தையும் வேண்டிக்கிறாங்க. குலதெய்வம் அம்மா கிட்டேயும் வந்து நான் பாபாவுக்கு ஒரு பாட்டு எழுத போகிறோமா, அருமையான வரி வார்த்தைகள் வரணுமா அப்படின்னு சொல்லி குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இவங்க வந்து பதிகம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. எழுத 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 அற்புதமான வரிகள், பாபாவுக்கு அப்படியே உரிதான வார்த்தை வரிகள் போட்டு 10 பாடலும் முத்து போல அழகாக வந்து எழுதி முடிச்சிட்டாங்க. எழுதி முடிச்சுட்டு இவங்க சாய் மகிமா அவர்களுக்கு வந்து சொல்கிறாங்க. அவர் எடுத்ததும் ஒரே ஒரு லைன் தான் பார்த்துருக்காரு. பார்த்ததும் கூடிய விரைவில் நம்ம வந்து இசையமைத்து இந்த பாடலை வெளிபரப்பு செய்திடலாம் அப்படின்னு வந்து அவ்வளோ அழகாக சொல்லிட்டாரு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். உடனே அவர் வந்து ஓகே பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி அவரும் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ அருமையான இசையில நல்ல முறையில் வந்து பாடம் வெளிவந்ததும் கேட்டதான் ரொம்ப அசந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பாடல் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு.
சாயி ஸ்ரீ சாயி ஜெய் சாயி ஓம். உள்ளத்தை ஈர்த்தெழும் அருளிடும் பூக்கண்கள் சாயி தயவான எழில் வடிவம் விடியல் தரும் தாரகை உதிரும் சொல் தேன்மழை சாயி குரல் அன்பு ஒளிரும்.
இந்த சாய்பதிகம் எதற்காக முக்கியமாக படிக்கணும், எந்த வித கர்ம நோயை அழிக்கும் அப்படின்றதெல்லாம் நான் அடுத்த வாரம் சொல்கிறேன். ஏன்னா ஒரு அற்புதமான மிராக்கள் இருக்குது. இந்த சாய் பதிகத்தை கேட்டதுனால நடந்த ஒரு அற்புதம் வந்து நான் கண்டிப்பாக அடுத்த வாரம் சொல்கிறேன். ஏன்னா இது இவ்வளோ நேரம் லென்த்தாக வந்துருச்சுன்றதுனால இந்த புத்தகம் உருவாகவே இவ்வளோ அதிசயம் இருக்குது. அப்போது இந்த புத்தகம் ஏன் அதிசயம் செய்யாது? ரொம்ப அற்புதமாக இருந்தது இல்லைங்க. இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்ற கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பவுமே எனக்கு தொடர்ந்து கொடுங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.